இந்துக்களுக்கான புனித உடை காவி நிறம், கிறித்துவர்களுக்கான புனித உடை வெள்ளை நிறம், இஸ்லாமியர்களுக்கான புனித உடை பச்சை நிறம். இதை மூன்றையும் இணைத்தால் நம் இந்திய தேசிய கொடி. இணைந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே நடுவில் சக்கரம். இந்த மத நல் இணக்கத்தை உலகத்தில் நீங்கள் எந்த நாட்டில் தேடினாலும் உங்களால் காணப்பெற முடியாது. இதே நல்லிணக்க உணர்வோடு வெள்ளைக்காரர்களுக்கு நாம் அடிமையாக இருக்க முடியாது என்று இந்திய தேசிய கொடியை ஓங்கி உயர்த்தி பிடித்தபடி மரணித்தவர்கள் எத்தனை பேர். அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் அடிமையாக இருக்க முடியாது. படைத்த இறைவனை தவிர மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அடிமை இல்லை என்ற தத்துவத்தை உள்ளத்தில் ஏந்தி கொண்டு வீடு வீடாக தட்டி நாம் வெள்ளைக்காரர்களுக்கு அடிமை இல்லை, அவர்களுக்கு அடிபணியாதீர்கள் என்று சுதந்திர உணர்வை ஊட்டி எத்தனை எத்தனை மார்க்க அறிஞர்கள், ஆலிம்கள், எத்தனை உலமாக்கள் புளிய மரத்தில் தொங்கவிடப்பட்டார்கள். 30,000 பேர் புளிய மரத்தில் தூக்கிலிடப்பட்டார்கள் என்பதை உங்களால் நம்ப முடியுமா? டெல்லியில் இருந்து எத்தனை கிலோமீட்டர்களுக்கு ஒவ்வொரு புளிய மரத்திலும் தூக்கிலிடப்பட்டு நம் உலமாக்கள், ஆலிம்கள், மார்க்க அறிஞர்கள் மரணித்து ஷஹீதானார்கள் என்பதற்கு பின்னால் இருக்கிறது இந்த தேசிய கொடியின் சுதந்திரம். அதன் தியாகத்தால் எழுப்பப்பட்டது இந்த தேசிய கொடியினுடைய மகத்துவம். நாம் இதை உணர்ந்து நம்முடைய அடுத்த தலைமுறையாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாம் இதை அறிந்து இந்த நாட்டினுடைய ஏழை எளிய மக்களினுடைய உண்மையான விடுதலைக்காக நாம் போராட வேண்டும். இரவிலே பெற்றோம் சுதந்திரம், இந்தியாவில் இன்னும் விடியவே இல்லை. நேற்று பிச்சை, இன்று பட்டினி, நாளை பிளாட்ஃபார்ம், இடையில் பிள்ளைகளின் சாவு. எத்தனை நாளைக்குத்தான் பட்டினி, விற்றேன் ஒரு கிட்டினி என்ற நிலையில் இருக்கிற வறுமையை மாற்றி பசியாற்றுவோம் என்ற கொள்கை முழக்கத்தோடு ஏழை மக்களுக்காக நாம் எல்லோரும் கரம் கோர்க்க வேண்டும். பசியில்லாத இந்தியாதான் சுதந்திர இந்தியா. பசி கொடுமையால் மரணிக்காத இந்தியாதான் உண்மையான சுதந்திர இந்தியா. அந்த உண்மையான சுதந்திர இந்தியாவிற்காக போராடுவோம். பசிப்பிணியை தீர்க்க இந்த நாளில் நாம் சபதமேற்போம். நாரே தக்பீர், அல்லாஹு அக்பர்.